Hello everyone, welcome Level2 Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக இருக்க ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கைவிரல் ரேகை பதிவு செய்வதற்கான ஒரு முக்கியமான சுற்றறிக்கையை தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான அப்டேட் தான் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையிலிருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அனுப்புனர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயலாளர், உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் பாதுகாப்புத்துறை. ஸோ யார் யாருக்கு அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர், அனைத்து மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்காங்க. மேலும் துணை ஆணையர், உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறைக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கலாம். பொருள் என்னென்னா, உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை நியாய விலைக் கடைகளில் விரல் ரேகை சரிபார்ப்பு, அதாவது EKYC மேற்கொள்வதற்கான அறிவுரைகள் தொடர்பாக இதை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இவ்வலுவலக இதே எண்ணிட்ட கடித நாள் 7/2/2004 அப்போ இருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கடந்த 10 to 15 நாளாக வந்து ஒரு செய்தி வந்து தவறான செய்தி வந்து பரப்பிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, ஸோ கைவிரல் ரேகை வைக்கல ரேஷன் கடையில் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களோட ரேஷன் அட்டை செயலிழந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி குடும்ப அட்டையில் இருக்கக்கூடிய அவர்களோட பெயர் வந்து நீக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சில தவறான செய்திகள்லாம் ஒளிபரப்பாயிட்டு இருந்த நிலையில் இப்போது அரசு சார்பிலேருந்து ஒரு முக்கியமான சுற்றறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நியாய விலைக் கடைகளில் விரல் ரேகை சரிபார்ப்பு தொடர்பாக மாவட்டங்களுக்கு ஏற்கனவே அறிவுரைகள் வழங்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பொருள் தொடர்பாக சில நாளிதழ்களில் வெளியான தவறான செய்தி குறித்து மறுபரிக்கையினை பத்திரிகை செய்தியாக பார்வையில் காணும் கடிதத்தின் மூலம் வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்நேர்வில் நியாய விலைக் கடைகளில் விரல் ரேகை சரிபார்ப்பு, அதாவது EKYC பணி முடிக்க பின்வரும் அறிவுரைகள் வழங்கப்படுகிறது. ஸோ இந்த EKYC முடிக்கிறதுக்காக, அதாவது விரல் ரேகை சரிபார்ப்பு முடிக்கிறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா சில அறிவுரைகள்லாம் வழங்கியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் ஒன்றா, நியாய விலைக் கடைகளில் இன்றியமையா பண்டங்கள் பெறும் பயனாளிகளின் குடும்ப உறுப்பினர்களது கைவிரல் ரேகை வைக்கப்படும் போது ஆவணங்கள் எதுவும் கோரக்கூடாது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நியாய விலைக் கடையில் பொருட்கள் வாங்கிட்டு இருக்கும்போது, அதாவது பண்டங்கள் பெற்றிருக்கும் போது பயனாளிகள் குடும்ப உறுப்பினர்களோட கைவிரல் ரேகை வைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள்ட்ட வேறு எந்த டாக்குமெண்ட்டும் கேட்கக்கூடாது. அதாவது எந்த டாக்குமெண்ட்டும் நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஸோ அங்கே நம்மளோட கைவிரல் ரேகை வைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது மட்டும்தான் இருக்கணும், வேறு இதை பற்றியான எந்த ஒரு ஆவணமும் நம்ம வந்து ரேஷன் கடை ஊழியர்கிட்ட கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்தது இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, குடும்ப அட்டைதாரரின் குடும்ப உறுப்பினர்கள் கைவிரல் ரேகை சரிபார்ப்பு மேற்கொள்ளப்படவில்லை எனில் அவர்களின் பெயர் நீக்கம் செய்யப்படும் என்றோ இன்றியமையா பண்டங்கள் வழங்கப்படாது என்றோ தவறான தகவல்கள் வழங்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ப்ரீவியஸ் வீடியோலேயே பார்த்துருப்போம், ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து அங்கே வரவங்கள்ட்ட உங்களோட பெயர் நீக்கம் செஞ்சிருவோம், இனிமேல் பண்டம் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தவறான தகவல் வந்து எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு அவங்க ரேஷன் கடை ஊழியர்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா, குடும்ப அட்டைதாரர்களின் வசதியின்படி நியாய விலை கடைக்கு வருகை தந்து கைவிரல் ரேகை பதிவு செய்து கொள்ளலாம்.
அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த நேரம் உகந்த நேரமோ அந்த நேரத்தில் வந்து கைவிரல் ரேகையை பதிவு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களோட வசதிக்கு ஏற்ப மாதிரி ரேஷன் கடைக்கு போயிட்டு குடும்ப உறுப்பினர்கள் கைவிரல் ரேகையை பதிவு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. மாறாக அவர்களை கட்டாயப்படுத்தியோ அல்லது நியாய விலைக் கடைக்கு வர வைத்து சிரமங்களை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா நியாய விலைக் கடையில் விற்பனை முடிந்த பிறகு குடும்ப அட்டைதாரர்களது வீடுகளுக்கு சென்று பயனாளிகளின் கைவிரல் ரேகை வைக்கும் பணியை முடிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நியாய விலைக் கடையில் பொருள்லாம் போட்டு ரேஷன் கடையில் வந்து பொருட்கள்லாம் போட்டுட்டு ஊழியர்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப அட்டைதாரர்களோட வீடுகளுக்கு சென்று நேரடியாக வந்து அவங்களோட கைவிரல் ரேகையை வச்சு அந்த பணியை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்கூறியவாறு அறிவுரைகளை பின்பற்றி கைவிரல் ரேகை சரிபார்ப்பு பணியினை பயனாளிகளுக்கு எந்தவித இடையூறுகளும் இல்லாமல் குழப்பங்கள் எதுவும் இல்லாமல் முடிக்கப்பட நியாய விலைக்கடை பணியாளர்களை அறிவுறுத்துமாறும் பணியினை மேற்பார்வையிட சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் அறிவுறுத்துமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நியூஸில் சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த நியூஸ் உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.